வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புது census எடுக்க போகிறோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த census எடுக்கப்பட போகிறது. இதில் உள்ள சாதக பாதகங்கள் என்ன, தமிழ்நாட்டுக்கும் குறிப்பாக தென் மாநிலங்களுக்கும் இதனால் என்ன பாதிப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிற விஷயங்களை தான் இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதாவது இந்த புதிய கணக்கெடுப்பு பல ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு எடுக்கப்படக்கூடிய சாதி வாரியான கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இது வந்து நம்ம ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த சாதி வாரியான கணக்கெடுப்புகள் செய்யணும் செய்யணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆங்கிலேயர் ஆட்சியில் எடுத்த கணக்கெடுப்பு தான் கடைசி கணக்கெடுப்பு. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கே எடுக்கலை, ஏன்னா இரண்டாம் உலக யுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சாச்சு. அப்போ நாம் எடுக்கும்போது நம்ம சாதியை மட்டும் விட்டுட்டோம், சாதி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சா அதாவது சாதி வேண்டானா இல்லை, அதை பற்றி அதை அந்த அந்த இடத்த பார்க்காத மூடி வச்சிரு அப்படின்ற மாதிரி அதை மூடி வச்சிட்டோம். மூடி வச்சுட்டு விட்டுட்டோம். இப்போ பல ஆண்டுகளாக நமது கோரிக்கைகளை பிறகு இப்போ எடுக்க போகிற சென்சஸில் வந்து அந்த சாதியோட பேரையும் யார் யார் எந்தெந்த சாதியில் இருக்காங்க, எத்தனை எண்ணிக்கையில் இருக்காங்கன்றதை சேர்த்து எடுக்கணும் அப்படின்னு வந்திருக்கு. இதை வந்து இர இரண்டு கட்டமாக எடுக்க போகிறாங்க. முதல் கட்டம் வந்து வீட்டுக்கு வீடு வீட்டு பட்டியல் மற்றும் வீடு கணக்கெடுப்பு, ஒவ்வொரு house listing and housing schedule. ரெண்டாவது கட்டம் வந்து என்னன்னா பாப்புலேஷன் எனுமரேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இதில் சாதி பிரிவுகளும் சேர்க்கப்படும். அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபரில் எல்லா பகுதிகளிலும் எடுப்பாங்க. அதுக்கு பிறகு மார்ச் மாதத்துல இந்த பனிப்பிரதேசமாக இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் போன்ற பகுதியெல்லாம் இருக்குல்ல, அந்த பகுதியெல்லாம் மார்ச் மாதத்துல தான் எடுக்க போகிறாங்க. ஏன்னா பனியின் காரணமாக அங்கே எடுக்க முடியாது அப்படின்னு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு எடுக்க போகிற அந்த கணக்கெடுப்பு இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு ஒரு பெரிய பிரச்சனையை நம்மை போன்ற பாப்புலேஷனை குறைச்ச, மக்கள் தொகையை குறைத்து அதன் மூலமாக நாட்டின் முன்னேற்றத்துக்கு உதவிய மாநிலங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலை கொடுக்க போகுது. அந்த சிக்கலுக்கு இதில் பதில் இவங்க சொல்லவே இல்லை, சொல்லாமலேயே நாங்கள் எடுக்க போறோன்றாங்க. நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஓபிசி பிரிவில் நாம இப்போ ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுன்னு ஒரு சீலிங் இருக்குல்ல, அந்த சீலிங்கை எடுத்துடலாம். ஏன்னா நம்மகிட்ட டேட்டா வந்துடும். அப்போ டேட்டா இருக்கும்போது சொல்லிடலாம், ஏப்பா இங்கே பாருப்பா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாருமே சேர்த்தா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. அப்ப இடஒதுக்கீடு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்தாகணும் அப்படின்ற இடத்துக்கு நம்ம இந்த இடஒதுக்கீடை நகர்த்தலாம். நாம அறுபத்தொன்பது வச்சிருந்தாலும் மற்ற மாநிலங்கள்ல ஐம்பது தான் இருக்குது. அப்போ இதை வந்து ஐம்பது சதவீதத்துல இருந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடாகவும் மிச்சம் அந்த அஞ்சு சதவீதத்தை ஓப்பனாகவும் கொடுத்துடலாம். இல்லை எல்லா சாதிக்குமாக ஒரு சாதி கணக்கின் அடிப்படையிலேயே கொடுத்துருங்க. நம்ம என்ன சொல்றோம், மொத்தமா கொடுக்கும்போது பத்து இடம் இருக்கா, ஒன்பது இடம், ஒரு ப ஒரு சாதி வந்து பத்து பர்சன்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒன்பது சீட்டு கொடுத்துரு. அப்ப இந்த மிச்சம் ஒண்ணு, இதெல்லாம் சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு தனியா ஒதுக்கிடுங்க. அந்த கடைசியா மிச்சம் இருக்க பத்து பர்சன்ட் இருக்குல்ல, அந்த பத்து பர்சன்ட் வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு கொடுத்துட்டு மிச்சம் தொண்ணூறு சதவீதத்தையும் இடஒதுக்கீட்டிலேயே கொடுத்துருங்க. ஒரு தப்பும் கிடையாது. எல்லா ஒரு சாதி இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டரை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுங்க. ஒரு சாதி ப ப இருபது பர்சன்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுங்க. எல்லா இடத்துலையும் பத்து பத்து பர்சன்ட் கட் பண்ணி கட் பண்ணி அந்த மிச்சம் இருக்கிற மொத்த பத்து பர்சன்டையும் சேர்த்து சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு கொடுத்துருங்க. ரெண்டாவது இந்த விஷயத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஜிட்டல் முறைப்படி ம் எல்லாருக்கும் அந்த மொபைல் ஃபோன்ல ஒரு ஆப் மாதிரி கொடுத்து அது மூலமாக பதிவு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பதிவை எப்படி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா முன்னாடிலாம் அந்த கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது கையெழுத்து போடுவோம் அந்த ஃபார்ம்ல. நம்ம இப்போ கையெழுத்துக்கு பதிலாக ஓடிபி வருமோ என்னவோ தெரியல. நம்ம ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் ஏதாவது கொடுத்து அந்த ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர்ல ஓடிபி வாங்கி அந்த ஓடிபியை வச்சு தான் கணக்கெடுப்பை கொண்டு வர போறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ என்னன்னா இன்னொரு சிக்கல் இருக்கு. என்பிஆர்னு சொல்லக்கூடிய நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்ட்ரி. இந்த நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்ட்ரியை திரும்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ண போறாங்கன்றாங்க. நம்ம என்ஆர்சி என்பிஆர்னு இதை தான் ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம். இதன் மூலமாக சிறுபான்மையர் மீது ஒரு பெரிய ஒடுக்குமுறையோ அடக்குமுறையோ மீண்டும் கொண்டு வர முயற்சி செய்யறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இதுல சாதகமே இல்லையா அப்படின்னா சாதகம் இருக்கு. என்னன்னா நம்ம கிட்ட லேட்டஸ்ட் டேட்டா கிடைக்கும். லேட்டஸ்ட் டேட்டா கிடைச்சா இந்த பிடிஎஸ் சிஸ்டத்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம் வட மாநிலங்கள்ல. நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நம்மளை பொறுத்தவரை ஒரு கார்டு, ஒரு குடும்பம்னா ஒரு கார்டு, அவ்வளோதான், மேலே முடிஞ்சு போச்சு. யா யார் வேணா எதை வேணா வாங்கிக்கணும்னு. ஆனால் வட இந்தியாவில் அப்படி கிடையாது. பிடிஎஸ் சிஸ்டமே வந்து அந்த வறுமையில் இருப்பவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம், பிலோ the poverty line அது இது நிறைய சிக்கல் வச்சிருக்காங்க. அதே போலவே என்எஃப்எஸ்ஏ, நேஷனல் ஃபுட் சேஃப்டி ஆக்ட், அதன் மூலமாக எத்த எத்தனை எவ்வளோ மக்கள் வந்து அன்றாட அடிப்படை உணவு தேவை கிடைக்காம இருக்கிறாங்க அப்படின்ற சிக்கலை நம்ம வந்து அட்ரஸ் பண்ண முடியும். அதே போலவே கல்வி, வீட்டு வசதி, குடியிருப்புகள் உருவாக்குவது, நகர்மயமாக்கல் போன்ற மற்ற விஷயங்கள்லாம் சரி பண்ண முடியும். ஜாதி அடிப்படையில் இந்த தரவுகள் கிடைக்கும் போது சமூக நீதிக்கான இது ஒரு நல்ல விஷயமா மாறும். பீகார், கர்நாடகாலெல்லாம் இப்போ எடுத்தாங்கல்ல அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அது கரெக்டாக இருக்கா இல்லையான்றதையும் செக் பண்ணி பார்க்க முடியும். அது ஒரு முக்கியமான விஷயம். தொகுதி மறுசீரமைப்புன்றது தான் ஒரு பெரிய சிக்கல். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து என்னன்னா, பெண்களோட ச இடஒதுக்கீடுன்றதை உறுதி செய்யலாம். இவ்வளோ பெண்கள் இருக்காங்க, அதனால கண்டிப்பாக முப்பத்தி மூணு பர்சன்ட் பெண்களுக்கு கொடுத்தே ஆகணும். என்ன கேட்டால் ஆக்சுவலாக ஆண் பாதி பெண் பாதி அப்படின்னு சொன்னால் ஐம்பது பர்சன்ட் பெண்கள் ஐம்பது பர்சன்ட் ஆண்கள்னு தான் கொடுக்கணும். அதுதான் எங்கள் அண்ணன் சீமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்துடாதீங்கப்பா. உடனே உங்கள் அண்ணன் சீமான் வந்து எலெக்ஷன் அப்போ மட்டும் தான் சீட்டு கொடுப்பாரு, கட்சிக்குள்ள பதவியெல்லாம் கொடுக்க மாட்டார். ரெண்டாவது, இந்த டிஜிட்டல் மெத்தட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். பொருளாதார சமூக சீர்திருத்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதனால என்னெல்லாம் வந்திருக்கு சிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ நாளும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பை வச்சுக்கிட்டே தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். சரியா? கிட்டத்தட்ட ஒரு நமக்கு எடுக்க வேண்டிய இந்த ஒரு ஐந்து ஆண்டுகள், சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த கணக்கெடுப்பை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக ஒரு ஓல்டு டேட்டா வச்சுக்கிட்டா எல்லா செயல் திட்டங்களும் நலத்திட்டங்களும் திட்டமிடப்படுகிறது. அது சரியா போய் சேராது. நம்ம இந்தியா த தமிழ்நாட்டை பொறுத்தவரை அல்லது தென் மாநிலங்களை பொறுத்தவரை நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இதன் மூலமாக நமக்கு வர வேண்டிய ரெப்ரசன்டேஷன் குறையும். நமக்கு ரெப்ரசன்டேஷன் அந்த ஏழு பர்சன்ட் ஒரு கணக்கு இருக்கு மொத்த எம்பிக்கள் எண்ணிக்கையில, அதே சதவீதம் நமக்கு திரும்ப கிடைக்குமா? அந்த பர்சன்டேஜஸ் சீட்டு வேணா ஜாஸ்தியா வருங்க. சீட்டு வந்து இப்போ நாற்பது பர்சன்ட் நாற்பது சீட்டுன்றது நாற்பத்தொம்பது சீட் ஆகலாம். ஆனால் நாற்பத்தொம்பது சீட் ஆன அதே பழைய பர்சன்டேஜ் வராது. பழைய பர்சன்டேஜ் வரணும்னா அறுபத்தஞ்சு சீட்டு வேணும் நமக்கு. அப்போ நமக்கு அறுபத்தஞ்சு சீட்டு கொடுத்தா உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஈக்குவலான இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. அப்போ எல்லா பக்கமும் சமமாக ஒரு இதை கொடுக்கணும்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தற்போது என்ன சதவீதத்தில் எம்பிக்கள் இருக்கிறார்களோ அதே சதவீதத்தில் எம்பிக்களின் எண்ணிக்கையை உயர்த்தணும். அப்படி உயர்த்தினா கூட பார்த்தீங்கன்னா எண்பது சீட்டு வச்சிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு நூத்தி பத்து சீட்டா மாறிடும். இவங்க சொல்ற புது கணக்கு படி பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பது சீட்டு போயிடும். நாம சொல்ற பழைய கணக்கு வச்சீங்கனாலே அது நூத்தி பத்து சீட்டா மாறிடும் நமக்கு அறுபத்தஞ்சு சீட் வரும்போது. ஸோ இப்படி தலை போற பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது அதிமுகவை சேர்ந்த எவனும் வாயை கூட திறக்க மாட்டாங்க, பாஜகவை சேர்ந்த யாரும் வாயை கூட திறக்க மாட்டாங்க. எந்த கட்சியிலையும் வேற நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் போய் இதுக்காக வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான் போய் இதுக்காக ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இதை பத்தின கவனத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
முதலமைச்சர் அறிக்கை விடலைன்னா இந்த சென்சஸை பத்தி யாருமே பேசவே இல்லை. புதுசா census எடுக்க போறாங்க, அதுவும் பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு எடுக்கிறாங்க. அப்ப இதை பத்தி பேசணுமா இல்லையா? இதில் என்ன நடைமுறை செய்ய போறீங்க, என்ன செயல் திட்டம்? ஏன்னா இப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு என்ன கணக்குல தொகுதியை மறுசீரமைப்பு செய்ய போறோன்றதை பத்தி பாஜக எதுவுமே சொல்லவே இல்லை ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து. அதை எதுவுமே சொல்லாம நேரா நாங்க எலெக்ஷன் நேரா நாங்க census எடுக்க போறோன்றாங்க. இப்ப இந்த சென்சஸை எடுத்து வச்சுட்டு சென்சஸ்ல இப்படிதான் இருக்கு, நான் இப்படிதான் தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா தென் மாநிலங்கள் தான் மிகவும் பாதிக்கும். நம்மளோட ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சிரும். புரியுதுங்களா? நம்ம கொடுக்குற காசு அதிகம், ஆனா நமக்கு அதிகாரம் கம்மி அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? இல்ல நம்ம தொகுதியை மறுசீரமைப்பு செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்தெந்த மாநிலத்திலிருந்து எத்தனை பர்சன்டேஜ் வருமானம் வருதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டில இருந்து இருபது பர்சன்ட் வருதுப்பா, அதனால இருபது பர்சன்ட் சீட்டை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருங்க. மகாராஷ்டிரால இருந்து ஒரு முப்பது பர்சன்ட் வருது, முப்பது பர்சன்ட் மகாராஷ்டிரா கொடுத்துருங்க. அஞ்சு பர்சன்ட் தான் உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்குன்னா அஞ்சு பர்சன்ட் சீட்டை கொடுங்க அவனுக்கு. வருமானமும் கொடுக்க மாட்டாங்க, முன்னேறவும் மாட்டாங்க, படிக்கவும் மாட்டாங்க. காசை வாங்கி வாங்கி தின்னுட்டு சும்மாவே உட்காந்துருப்பான்னா அப்போ யாரோட எக்ஸ்பென்ஸ்ல யார் வளர்றது? புரியுதா? ஒரு குடும்பத்துல ஒருத்தன் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான், இன்னொருத்தன் பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவான். அதை ஒரு நியாயப்படி அவனும் பாவம்னு கொஞ்சம் கொடுத்தா பரவாயில்ல. நீ ஐம்பதாயிரம் வச்சுக்கோ, மிச்சம் அவனுக்கு ஐம்பதாயிரத்தை கொடுத்துரு அப்படின்னு சொன்னா இது எப்படி நியாயமா இருக்கும்? அப்பதான் சமம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்றது. ஸோ அரசாங்கம் கொண்டு வந்த நலத்திட்டங்களை எல்லாம் கடைபிடித்து மக்கள் தொகையை குறைத்தது நமது தப்பா? அந்த தப்புக்காக நமக்கு கொடுக்கப்படும் தண்டனை தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பா? அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடப்பதற்கு முன்பாக தொகுதி மறுசீரமைப்பு எந்த வகையில் செய்யப்படும்ன்றத ஒரு கிளாரிட்டியை கொடுக்காம இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்வது என்பது சரியான விஷயமே கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நல்ல விஷயம், அதன் மூலமாக சமூக நீதி வரும். சமூக நீதியை நம்ம கொண்டு வந்துடலாம், நம்ம மாநிலத்துல வேணா நம்ம கொண்டு வந்துடலாம். ஆனா இது எல்லா மாநிலத்திலையும் நடக்குமா? நடக்காது. நமக்கு தேவையான நம்மளுடைய குரலை ஒலிக்க முடியுமா? முடியாது. அப்படின்றதுதான் ஒரு சோகமான உண்மை. ஸோ இது குறித்து உங்கள் பார்வை என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.